அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார். எந்த ஒரு ராசிநாதனும் ராசியில் இருந்தால் அதை விட ஒரு அமக்கலம் வேறு ஒன்றும் இல்லைங்க. இவர் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும். அப்போது அவர் நல்லது தானே செஞ்சுட்டு போவார். வாழ்க்கைன்னா இது, வேலைன்னா இது, தொழில்னா இது, இப்படின்னு ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திட்டு போவார். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு பாதங்கள், மூ ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரையிலையும் இப்போ ராசியில் ராசிநாதன் இருக்கார். அடுத்தது நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிர பகவான் அங்கே இருக்கார். சூரியன் நாலு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் இப்போ இடம் பெயர்ந்து மீனத்துக்கு மீனமலைக்கு போயிடுறார். செவ்வாய் வந்து நாலு நாள் மகரத்தில் இருக்கார். பிறகு கும்பத்தில் கடைசி மூணு நாள் கும்பம் வந்து மூணாம் இடத்துல மேஷத்தில் குருவே இருக்கிறார். இப்படி கிரக குரு ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் இருக்கிறது. அதாவது ஏழாம் இடத்தை பார்க்குது, ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும் இல்லையா? இப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த வார கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு நல்ல பலனை தருமா அப்படின்னா அமக்கலமாக சூப்பரான பலன்களை வாரி வழங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ரொம்ப சிறப்புங்க. அதுலேயே ராசியில் வந்து சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார்னா லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு, ஏன்னா பாக்கியாதிபதி இல்லைங்களா அவர், நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் பாக்கியாதிபதி, லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். உங்களை பொறுத்தவரையும் சூரியனும் நாலு நாள் அங்கே இருக்கிறதால உங்களை இந்த கம்பெனி லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போது அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற தொழிலாளிகளுக்கும் முதலாளிக்கும் கொஞ்சம் பிரச்சனை வரும். இருந்த போதிலும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மற்றபடி இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அந்த இடத்துல இருக்கிறது. சில இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படும். இந்த மலை பிரதேசம், மலை மலை சார்ந்த பிரதேசம், கொஞ்சம் அது போன்ற இடங்கள் நிலச்சரிவுகள் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மற்றபடி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய விசேஷம். நிறைய ப்ளஸ் இருக்குது, மைனஸும் இருக்குது. குடும்பஸ்தானத்தை பெருசாக்குவார், நல்ல வருமானத்தை பெருக்குவார். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். நேரம் நல்லா இருக்குன்னா உங்களை தூக்கி கொண்டு போய் உச்சாணி கும்பல உட்கார வைக்கும். சரியில்லைன்னா அந்த ஒரே ஒரு வார்த்தையால் உங்களை அதில் பாதாளத்தில் தள்ளிடும். உங்கள் ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இந்த ராகு பகவானுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அது நல்லா இருக்கும் பட்சத்தில் இதுவும் நல்லா இந்த ரெண்டாம் இடத்து ராகு நல்ல பலனை செய்வார். சில நேரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும், எச்சரிக்கையாக பழகணும். அதுவும் வேலை பார்க்குற குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரத்தாங்க வரும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் கூட சண்டை சச்சரவு வரும். மற்றபடி மூணாம் இடம் கம்யூனிகேஷன் பாவம் சிறப்பாக இருக்குது. ஃபோன் மூலம் நல்ல தகவல் வரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்தை பார்க்கறதால திருமண வயதில் இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை. மற்றபடி நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுறோம், உத்தியோகம் பா பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதால வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நல்லது செய்கிறேன் அடுத்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது நல்லது செய்ய போய் அவங்க இதுவில் மூக்க நுழைக்காதீங்க. மூ உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அதுவும் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி ஒன்பதாம் இடம் வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் அதிகமரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். பாக்கியம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால மேனாமினிக்காக வேலை பார்க்க முடியாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கணும்.
எட்டு ஹவர் வேலைன்னா டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு ஹார்ட் ஒர்க்கு. சொந்த தொழிலில் கூட ஹார்ட் ஒர்க் தேவைப்படுங்க. மற்றபடி எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட் கிடைக்க போகுது. நல்ல லாபம் கிடைக்கும். செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும். அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சலுகைகள் கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். நல்லது நடக்கும். சொத்து பத்து வாங்குவீங்க, இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அப்படி ஒரு நிலை. கல்விக்காக கூட செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமான்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.